ஹாய், இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசியினருக்கு வந்து 7ஆம் இடத்துல இருந்த குரு வந்து இந்த வருடம் 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த 8ஆம் இட குரு விருச்சிக ராசி மற்றும் லக்னத்தாருக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயமா இந்த 8ஆம் இட குரு அப்படின்னு சொல்லிட்டாலே அது வந்து உங்களுக்கு விரைய செலவுகளை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணிட்டு இருப்பீங்க, உங்க வேலைக்கு, உங்க படிப்புக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் உங்கள் தொழில் சார்ந்தோ என்னென்ன மாதிரி செலவு பண்ணிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே அப்படியே வந்து டபுள் ஆக போகுது. அட்லீஸ்ட் 50% உங்களுக்கு வந்து அது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த மாதிரி விரைய செலவுகளை கொடுத்தாலும் உங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவர் ஒருபோதும் கை வைக்க மாட்டார். உங்கள் வேலையில் நல்ல ஒரு மேன்மையை கொடுத்துருவாரு. அது வந்து ஒரு ஆறுதலான விஷயமா எடுத்துக்கலாம். இப்போது இந்த விரைய செலவுகள் அதிகப்படியாக இருந்தாலும் உங்கள் வேலையில் வந்து உங்கள் வேலையுமே வந்து அதுக்கேற்ற மாதிரி நல்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னும் அதிகமாக நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் உருவாக ஆரம்பிக்க போகுது. அது மேபி ஒரு டிரான்ஸ்ஃபர்னாலேயோ இல்லை அதுக்கான அலைச்சல் அந்த மாதிரி விஷயங்கள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸஸாக நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். அது வந்து கொஞ்சம் நல்ல விஷயமா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ அளவுக்கு நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஹார்ட் ஒர்க்கை ஜாஸ்தி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு இந்த அஷ்டம குருவோட பாதிப்புலேருந்து நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டையும் கொடுக்கும். நல்ல வேலையில் வந்து பதவி உயர்வுகள் அந்த மாதிரி ப்ரொமோஷன் அந்த மாதிரி நல்ல விஷயங்களையும் கொடுக்க போகிறாரு. ஸோ அந்த விஷயத்துக்காக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். அஷ்டம குரு வந்து அந்த டைமில் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப வந்து மங்கள காரியங்களில் தடை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து திருமணத்துக்காக காத்துட்ருக்கீங்க, திருமணம் பார்த்துட்ருக்கீங்க, அந்த வயதினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்கள் தசாபுத்தியும் வச்சு பார்த்துட்டு அந்த ஓகே அப்படின்னா நீங்கள் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதை வந்து கவனமாக கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயமா வந்து இந்த 8ஆம் இட குரு வந்து உங்களுக்கு புதன் கூட கனெக்ட் ஆகிறதுனாலையும் உங்களுக்கு கம்யூனிகேஷன்லையும் நிறைய இடைஞ்சல்கள் ஏற்படுத்துவார். நீங்கள் ஆல்ரெடி எப்பயுமே பேசிகிட்டு இருக்க ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை எப்பயுமே பேசிகிட்டு இருக்க சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, திடீர்னு எப்படி அந்த வாக்குவாதங்கள் வருதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அது வந்து ஒரு ஃப்ரிக்ஷனில் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதில் கொஞ்சம் அவேராக இருங்க. இன்னொன்று, சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத மாதிரி ஒரு நிலையை உருவாக்குறாங்க. நீங்கள் என்ன யார்கிட்டையாவது ஒரு வாக்கு கொடுத்து இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை செய்ய முடியாத ஒரு நிலையில நீங்கள் நிற்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வார்த்தைகளையும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஆல்ரெடி நடந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும், ஆல்ரெடி தெரிந்த மனிதர்கள் அந்த மாதிரி சேம் சுச்சுவேஷனாக இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நெக்ஸ்ட் விஷயமா வந்து உங்கள் குழந்தைகளோட படிப்பு சார்ந்தோ இல்லை அவங்களோட ஆரோக்கியம், ஆக்டிவிட்டீஸ் இது சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் எடுத்து இருந்துக்கணும். நீங்கள் அவங்க படிப்பில் என்ன தடைகள் இருந்தாலும், அவங்க எங்கே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தாலும் அதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்து என்ன பண்ணால் அந்த இதெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத இப்போவே நீங்கள் பார்த்து அதை அவங்களுக்கு ஏதாவது ஒரு டியூஷன் வைக்கிறது அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்கிறதன் மூலமாக அவங்களோட தடுமாற்றங்கள்லேருந்தும் நம்ம அதை ரெக்கவர் பண்ணிட முடியும். அவங்களோட ஆக்டிவிட்டீஸையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இந்த நாளில் அவங்களோட ஹெல்த் அந்த ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கவனம் எடுத்து பார்த்துக்கிறது வந்து நிறைய விஷயங்களில் தவறுகள் ஏற்படுறதை நீங்கள் தவிர்த்துக்க முடியும். ரெண்டாம் வீட்டை வந்து இப்போ குரு பார்க்குறாரு. இப்போ குரு வந்து நல்ல இடத்துல இல்லை அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கு குரு பார்வை செய்கிற இடங்கள் வந்து ரொம்ப நல்லதாக இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஆறுதலான விஷயந்தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறது வந்து உங்களுக்கு நல்ல பண வரவை ஏற்படுத்துவார். ஆல்ரெடி வேலையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களோட ஹார்ட் ஒர்க்னாலையும் அது நடக்க போகுது. இப்போ உங்களுக்கு நிறைய பண வரவும் வரப்போகுது. அதே மாதிரி அதே குரு வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து வீண் செலவுகளையும் ஏற்படுத்த தான் போகுது. அதனால் வர்ற பணத்தை வந்து நீங்கள் எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிக்கணும், எந்த மாதிரி அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுல நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா நிறைய நஷ்டங்களை நீங்கள் தவிர்த்துக்க முடியும். நிறைய பணவரவு இருக்கிறப்ப அந்த டைமில் நம்ம ஒரு அவேர்னஸோட ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறப்ப, இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அதையுமே வந்து ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுட்டு நீங்கள் 4 பேர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்கிறப்ப இந்த மாதிரி நஷ்டங்கள்லேருந்து நீங்கள் ஓரளவுக்கு தப்பிச்சுக்க முடியும். தெரிஞ்ச நபர்களாக இருந்தாலுமே, உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான பர்சன்ஸாக இருந்தாலுமே இந்த டைமில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சீக்ரெட்ஸை ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து செய்யவே கூடாது. இந்த டைம் பீரியடுக்கு அதை செய்யவே கூடாது. நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே அந்த சீக்ரெட் மாதிரி ஒரு விஷயங்களை நீங்கள் சொல்கிறப்ப அதுவே பின்னால் வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அந்த நபர் மூலமாகவே உங்களுக்கு அந்த விஷயத்தை வச்சு உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக உங்கள் பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கிறதோட இந்த உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸையும் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது வந்து நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு வர்றது வந்து ஒரு புதிய பதவி கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். வேலை இது வரைக்கும் தேடிட்டு இருந்தவங்க, ரொம்ப வருஷமாக வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், இல்லை ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொறுப்பான பதவிகள் கிடைக்கிறதுக்குமே வந்து இது வந்து ஒரு வாய்ப்பாக அமையும். அதை சார்ந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு நோக்கி போயிட்டுருக்கும். நீங்கள் ஏதாவது உங்கள் பதவிகளுக்காக நீங்கள் ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறது அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக இந்த டைமில் நீங்கள் முன்னெடுக்கலாம். அதெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸாக முடியும். குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா படுது. அதாவது ஓரளவுக்கு உங்களால் உங்கள் செலவுகளை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பயணங்களும் அமையும். அது கண்டிப்பாக வந்து ஒரு தெய்வஸ்தலங்களுக்கு போகிறது குரு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரியான பயணங்கள்லாம் உங்களுக்கு நிறைய வர ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்த இந்தந்த கோயிலுக்கெல்லாம் போகணும், ஆனால் போகவே முடியல அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் தன்னால் வரப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் நிறைய பயணங்கள், கோயில்கள் அந்த மாதிரி பயணங்கள் இதெல்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதே மாதிரி கோயில் சார்ந்த பணிகளையும் நீங்கள் வந்து பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய திருப்பணிகளையும் வந்து நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமும் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம் இந்த டைமில். குரு பார்வை நல்லா இருக்கிறது, நல்ல இடங்களை பார்க்குறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்துரும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள், சங்கடங்கள் எது இருந்தாலும் சரி, அதெல்லாம் தீரக்கூடிய டைம் இப்போ உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி படிப்பு விஷயத்துலையும் உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு நல்ல காலேஜில் வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்கிறது, அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் படிப்பு சார்ந்தோ வேலை சார்ந்தோ எந்த பிரச்சனையும் இல்லை, அது எல்லாமே உங்களுக்கு நல்லா நடத்தி கொடுத்துருவாரு. ஒரே விஷயம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலையிலையோ இல்லை உங்களுக்கு உங்கள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையோ எந்த குறைபாடும் வைக்க போகிறதில்ல. அதில் மேலும் மேலும் முன்னேற்றம் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட personal life and family life இதெல்லாம் தான் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் பண விஷயங்களையும் நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேசுகிற வார்த்தைகளையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிதாக இந்த விஷயங்களை நீங்கள் கடந்து வந்துடலாம். நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மை அளிக்கும். ஏதாவது ஒரு பழமையான முருகன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு 6 நெய் விளக்குகள் ஏற்றிட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு அந்த பாதகங்கள்லேருந்து கொஞ்சம் நீக்கி காப்பாற்றி கொடுக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.